ஹலோ, வணக்கம். உரு உருளைக்கிழங்கு பூரி மசால் இப்போ சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு என்னென்ன ஜாமான் வேணும்னு ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது சமையல் செய்யும்போது எல்லாம் என்னென்ன சாமான் பார்த்துக்கலாம் வாங்க. அடுப்பில் வாணலி வச்சுருங்க. நாலு ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. தாளிக்க கல்பாஸ் கடுகு உளுந்து சேர்த்துருங்க. அது பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதில் சேர்த்து நாலு பச்சை மிளகாயும் கீறி சேர்த்துருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமும் வதங்கும். வெங்காயத்துக்குள்ளேயும் உப்பு சார்ந்து நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா வதங்கவும் நாலு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு இதை கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி சேர்த்துருங்க. அதையும் வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துருக்காங்க. அதையும் கொஞ்சம் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. வதங்கவும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம முதல்ல கொஞ்சம் தான் உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த பூரி மசாலுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோங்க. சேர்த்து நல்லா ஒரு கொதி வரவும் ஒன்றரை ஸ்பூன் பொரிகடலை மாவு அதை ஒரு கால் டம்ளர் தண்ணியில் கரைச்சி சேர்த்துருங்க. சேர்த்து அந்த பூரி மசாலில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கவும் அரை மூடி தேங்காய் பால் எடுத்து ஒரு கிளாஸ் பால் தேங்காய் பால் வச்சுருக்கேங்க. நல்லா இது கொதி வந்ததுமே அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு கொதி வரவும் நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் பாலையும் சேர்த்து அது லேசாக கொதித்த உடனே கொத்தமல்லி அலங்கரித்து இறக்கி பரிமாறி சாப்பிட வேண்டியதுதான். இது சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையான டேஸ்ட்டோடு இருக்குங்க. நான் சப்பாத்திக்கு தான் இந்த பூரி மசால் வச்சுருக்கேன். நம்ம கிராமிய சமையல் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், ரெடி.